மக்களே, எண்ணம் போல வாழ்க்கை. இப்ப வெளியில இந்த கானா வினோத்தோட, விஜய் பார்வதியோட, காமருடினோட மற்றும் சில சபரி அவர்களுடைய இந்த சில பேர் வந்து நம்ம தலைவி Divya Ganesh மேம் அவர்கள் அவங்களுக்கு பிஆர் பண்றாங்க, அதனால ஓட் வருது அப்படின்ற மாதிரி பல பேர் வந்து கதறினாலும், அத போட்டியாளர்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் உள்ளுக்குள்ள போய் அவங்க Divya மேமுக்கு கொடுக்குற மரியாதைகள், Divya மேமை புகழ்றது, நாங்களும் உங்களுடைய ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்றது, எவ்வளவு தூரம் இந்த விஜய் பார்வதி, காமருதீன், கானா வினோத் போன்ற பிஆர்கள் அவங்களுடைய பிஆர்கள் பண்ற போலித்தனத்தை உள்ளுக்குள்ள போற நபர்களே வெளிச்சம் போட்டு காமிக்கிறாங்க. Divya அவர்களை ஒரு சாதாரண மக்கள், பிக் பாஸை பார்க்குற காமன் பீப்புள், ஈவன் உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு போட்டியாளரோட ஃபேமிலியா இருந்தா கூட Divya மேம் அவர்கள் எவ்வளவு ரசிக்கிறாங்க, எவ்வளவு தூரம் அவங்கள நேசிக்கிறாங்க அப்படி என்பதை காலம் குறும்படம் போட்டு காமிக்குது. அது இந்த வாரம் ஃபுல்லாவே நடந்து கொண்டிருக்கு. இப்ப ரீசெண்டா வந்து நம்மளுடைய Subiksha அவர்களுடைய அம்மா அவர்கள் Divya மேமுக்கு கொடுத்த அந்த ஒரு விடயம் இருக்கு பாருங்க, பா வேற மாதிரி. சரிங்களா? இதெல்லாம் பாகுபலி மொமெண்ட் மக்களே. ஸோ அது ஒண்ணு பேச போற விடயம். ரெண்டாவது வந்து இப்ப பல பேர், பல மீடியா நண்பர்கள் ஒரு விடயத்தை சொல்றாங்க, சுபிக்ஷாவுக்காக குரல் கொடுத்த ஒரே ஒரு நபர் Divya Ganesh மேம் அப்படின்னு. சரிங்களா? அது என்ன அப்படின்றதையும் பார்த்துடலாம். முதலாவது விடயம் வந்து நம்ம தலைவி Divya Ganesh மேம் அவர்கள் இன்றைய அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், அதில் அவங்களோட அம்மா Subiksha அவர்களுடைய அம்மா, அதில் அவங்க எல்லாருக்குமே ஹேண்ட் ஷேக் தான் வந்து பண்ணாங்க. ஆனால் Divya மேம் அவர்கள் வரைக்குள்ள அவங்கள ஹக் பண்ணி அந்த ஒரு பிள்ளை மாதிரி ட்ரீட் பண்ணாங்க பாருங்க. ஏன் அப்படின்னா இப்ப விஜயலட்சுமி மேம் வந்தாங்க, அவங்க சொன்னாங்க என்னுடைய சகோதரிக்கு உண்மையான ஒரு சகோதரியா நீங்க இருக்கீங்க, அதை என்னால உணர முடியுது அப்படின்ற ரீதியில பாராட்டினாங்க. அடுத்தது வந்து அமித் அவர்களுடைய மனைவி, அவங்க ஒட்டுமொத்த பெண்களுக்குமே Divya ஒரு இன்ஸ்பிரேஷன், இப்படித்தான் இருக்கணும், ஆணுக்கும் பெண்ணுக்கும் அந்த பழக்கத்துல ஒரு பவுண்டரிஸ் இருக்கணும், you are inspiration, no fakeness, no drama, no nonsense, the real queen அப்படின்ற மாதிரி அமித் அவர்களுடைய மனைவி வந்து ரசிச்சாங்க பாருங்க தலைவி அவர்கள். அதாவது பெண்களுக்கே பெருமை நீ அப்படின்றதான் அவங்களுடைய சுருக்கமான ஒரு மீனிங். சரியா? அப்படி அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்று Subiksha அவர்கள் பிரஜின் அப்படின்னு வந்தாக்கள் எல்லாருமே இருக்கு. சரியா? சோ இப்ப இன்று Subiksha அவர்கள் அவங்களுடைய அம்மா வந்து ரசிக்கிறாங்க தலைவிய. அவ்வளவு தூரம் அவங்க ஹக் பண்ணிக்குள்ள என்னோட பிள்ளைய நீ ஒரு சகோதரியா வந்து பாத்துக்கிட்ட அப்படின்றதான் அவங்களுடைய சொல்லாத ஒரு மொழி. அவங்க ஹக் எல்லாருக்கும் கையை கொடுத்துட்டு Divya மேம மட்டும் ஹக் பண்ண காரணம் அங்க சுபிக்ஷாக்கு நடந்த அநியாயத்துக்கு எதிராக குரல் கொடுத்தது Divya அப்படின்ற ஒரே ஒரு நபர். Subiksha அவர்களை சக போட்டியாளரா வெறுக்காம சகோதரியா பார்த்த நபர்கள்ல எனக்கு தெரிஞ்சு Subiksha அவர்களோட யாரு நல்லா இருப்பாங்க அப்படின்னா I think அரோராவும் நல்ல மாதிரி இருக்காங்க. பட் எல்லாரையும் விட Subiksha அவர்கள் ஒரு சகோதரமா பார்த்தது Divya அப்படின்றதான். அதனாலதான் அந்த தாய், அந்த தாய்மை அதை வந்து உணர்ந்து அவ்வளவு தூரம் Divya மேமுக்கு கொடுக்குற மரியாதை இதுதான். பணம் பண்ணாதது குணம் பண்ணுவாங்க. யோ பிஆர் டீம்களா, நீங்க எல்லாம் பணத்தை வாங்கி போட்டு டிஜிட்டல்ல ஒரு ஃபேக்கா நீங்க போடுற வார்த்தைகள் அடுத்த செகண்ட் அழிஞ்சிரும். ஆனா Divya மேம் அவர்களுடைய அந்த குணத்தால் சம்பாதிச்ச இந்த உறவுகள் காலங்காலம் அழியாம இருக்கு. இதுதான் தலைவிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. சரியா? ஸோ இது வந்து இன்று நடந்த விடயத்தோட ஒரு அப்டேட். சரிங்களா? அடுத்தது வேறு சில விடயங்கள், ரெண்டு விடயங்கள் இருக்கு, அதை நம்ம அடுத்த வீடியோல பேசலாம். தொடர்ந்து Divya மேம் அவர்களுக்கு நீங்க ஹாட்ஸ்டார்ல ஓட்டை போடுங்க. அதுக்கப்புறம் மிஸ்கால் ஓட் ஒரு நாளைக்கு 10 மிஸ்கால் போடுங்க. முடிஞ்சா அன்அஃபிஷியலையும் போடுங்க. Divya மேம் அவர்கள் ஒஃபிஷியலி லீடிங். சரிங்களா? Mark my words. நன்றி.